வணக்கம் நேர்களே. இந்தியா உலக லெவல்ல 4வது பெரிய எக்கானமி அப்படின்னு இந்த நியூஸை நான் ஆனந்த் சார் இதை பற்றி பேசலாம் சார், ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னப்ப, ஏய் இது பழைய நியூஸ்ரா அப்படின்னார் சார். ஆனால் அதில் ஒரு அப்டேட் வந்திருக்கு சார், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் அப்படின்னு. அப்போ சார் வந்து ஆமாம் நானும் பார்த்தேன், அது என்னன்னு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னார்.
ம்.
ஸோ அந்த நம்ம எக்ஸ்பிளைன் சார் பண்ணார்னா இன்னும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பெட்டராக இருக்குன்றதுனால இந்த வீடியோ எடுக்கிறோம். அது என்னன்னு சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியா வந்து 4th economy வந்துருச்சு, நாங்கள் ஆல்ரெடி 4th economy அப்படிங்கிறது தான் கம்ப்ளீட்டாக முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. முன்னாடி வந்து யூகேவை நாங்கள் பின் தள்ளிட்டோம் அப்படின்னு சொன்னப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொன்னீங்க. இந்தியாவுடைய பாப்புலேஷன் எவ்வளவு, யூகேவோட பாப்புலேஷன் எவ்வளவு, ஸோ அதில் அந்த டோட்டல் GDP நீங்கள் பிரித்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் கணக்கே வைக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க. கரெக்டு தானே சார்?
இன்னொரு விஷயமும் நான் சொல்லட்டுமா?
ம்
இங்கேருந்து லண்டனுக்கு ஓடுறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்களா?
ம்
இல்லை லண்டன்லேருந்து மக்கள் இங்கே ஓடி வரத்துக்கு ரெடியாக இருக்காங்களா?
இங்கேருந்து அங்கே போகிறது தான்.
இப்போ நான் ரீசெண்டாக லண்டன் போனேன்.
ம்
என் ஈவெண்ட்டுக்கு 250 பேர் வந்தாங்க.
ம்
எங்கே திரும்பினாலும் நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க லண்டனில். டு அன் எக்ஸ்டென்ட்டு வெளில போன்னு சொல்கிறாங்க.
ம் இனஃப்
என்ன சொல்கிறாங்க? இனஃப், இனிமேல் வராதீங்கன்னு சொல்கிற அளவில் இருக்காங்க. பஞ்சாபி, குஜராத்தி, தமிழ், மலையாளம், தெலுங்கு ஃபுல்லாகவே உட்காந்துன்னு இருக்காங்க.
ம்
ரைட்டா? இனிமேல் வராதீங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவு இந்த கவர்மெண்ட் அதை நிறுத்தலைன்னா அடுத்தது ஒரு ட்ரம்ப் மாதிரி நீஜல் ஃபார்ஜ்னு ஒருத்தன் அங்கே வரப்போகிறான்.
ம்
ரைட்டா? இப்போ நான் என்ன கேட்குறேன், லண்டன் அவ்வளோ சூப்பரான நீங்கள் லண்டனை பீட் பண்ணிட்டீங்கன்னா லண்டனில் இருக்கிறவன் டெல்லிக்கும் பாம்பேக்கும் வரணுமா, இல்லை நம்ம போகணுமா?
இங்கிருந்து எல்லாரும் யூகேக்கு போகணுமா? ஆமாம் சார். பட் அது ஒரு விஷயமா சொன்னாங்க. அப்புறம் ஜப்பானை மிந்திட்டோம்.
இது இப்போ ஜப்பானை மிந்தினீங்கல்ல, அது அதோட பெரிய காமெடி. அதான் நான் அன்றைக்கே சொன்னேன் உங்களுக்கு, அதை போடலைன்னா ஒரு நீதி ஆயோக்ங்கிறது முன்னாடி பிளானிங் கமிஷனாக இருந்தது. அந்த பிளானிங் கமிஷனில் எது மாதிரி ஆள்லாம் இருந்திருக்கிறான்னு பாருங்கள். மாண்புமிகு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், மான்டெக் சிங் ஓவாலியா, பண்ட்டு, இது மாதிரி பெரிய பெரிய ஆள்லாம் இருந்திருக்காங்க.
சிங் அலுவாலியா.
பெரிய பெரிய எக்கனாமிஸ்ட்லாம் இருந்த சீட் அது. நான் எப்போதும் உங்களுக்கு RBI வச்சு சொல்லுவேன். இப்போ இங்கே மயிலாப்பூரில் இல்லாட்டா நங்கநல்லூரில் இருக்கிற ஒருத்தனை பிடிச்சின்னு போயிருக்காங்க. ரைட்டா?
ம்.
நீங்கள் இங்கேருந்து பிடிச்சின்னு போகலாம். ஆனால் இது மாதிரி பிடிச்சின்னு போனீங்கன்னா அரவிந்த் சுப்பிரமணியமோ இல்லை ரகுராம் ராஜனோ இல்லை ஒரு சி ரங்கராஜன் மாதிரி பிடிச்சிட்டு போனீங்கன்னா உலகமே உங்களை பார்த்து மதிக்கும். மயிலாப்பூருக்கும் நங்கநல்லூருக்கும் ஒரு மரியாதை வரும். ஆனால் இங்கே எங்கேயாவது எவனா மந்திரவாதியில் கூப்பிட்டு போயிட்டு இதுக்கு முன்னாடி ஒருத்தரை கூப்பிட்டு போனீங்க, கிறிஸ் சுப்பிரமணியம்னு.
ம்.
அவன் பெரிய ஸ்கேமில் மாற்றி அவன் புக்கு ஒன்று எழுதி அந்த புக்கை விற்கிறதுக்கு யூனியன் பேங்க்கில் போனான்.
புக் விக்கிறதுக்கு.
அப்போவே மயிலாப்பூர் மானம் கப்பல் ஏறிடுச்சு. ரைட்டா?
ம்.
சரி, இப்போ இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்திருக்கீங்க. ஒரு ரிவைஸ்டு ஃபிகர்ஸுக்கும் ஆக்சுவல் ஃபிகர்ஸுக்கும் கூட டிஃப்ரென்ஸ் தெரியாத ஒரு ஆளை கூப்பிட்டு போய் பிளானிங் கமிஷன் சேர்மனாக போட்டு, சரி அவனுக்கு தான் படிக்க தெரில, ப்ரொஜெக்டட் ஃபிகர்ஸுக்கும் ஆக்சுவல் ஃபிகர்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் ப்ரொஜெக்டட் ஃபிகர்ஸை ஆக்சுவல் ஃபிகர்ஸாக படித்து IMF சொல்லிட்டான் சொல்லிட்டான். நீங்கள் அது கூட எவ்வளோ அசிங்கமாயிடுச்சுன்னா, அதில் பல IAS officer இருப்பான்.
ம்.
எவனாவது ஒருத்தன் வந்து மயிலாப்பூர் நீ சொன்னது தப்புன்னு சொல்லலாம்ல.
ம். அவரே சொல்ட்டாருன்னு நினைச்சு விட்டுருக்கலாம்ல சார்.
அந்த
அவர் வந்து நீத்தி ஆயோக்கோட CEO.
சிஇஓன்னா அவன் தானே டெப்டி சேர்மன் பிளானிங் கமிஷன் மாதிரி.
ஆமா. ம். ஆமா.
அதில் நான் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
கூட ஒரு 10 பேர் இருப்பான்ல, அவனாவது பார்த்து சொல்லியிருக்கலாம்ல. அப்போ ஒரு இன்ஸ்டிடியூஷனை நீங்கள் எவ்வளோ தூரம் மோசமாக்கியிருந்தால் அதில் 10 பேர் டாப் 10ல் ஒருத்தன் கூட வந்து ஆக்சுவல் ஃபிகர்ஸுக்கும் ரிவைஸ்டு ஃபிகர்ஸுக்கும் ப்ரொஜெக்ஷனுக்கு கூட வித்தியாசம் தெரியாமல் எவன் எவ்வளோ பேர் இருப்பான்.
ரிவைஸ்டு ப்ரொஜெக்ஷனுக்கும். Correct sir. அவர் CEO. இப்ப நீங்க ஒரு நம்பர் எங்களுக்கு சொல்றீங்க அப்படின்னா, நாங்க ஆனந்த் சாரே சொல்ட்டாரு
ஆனந்த் சாரே சொல்லிட்டாருன்னா நாங்கள் நம்பர் சொல்ல மாட்டோம். நானே ஒரு நம்பர், அப்படி கிடையாது, நானே ஒரு நம்பர் சொல்ல போகிறேன்னா, ஒரு ஆல்பின்னும் பையன் இருக்கிறான், அவனுக்கு அடியில் ஒரு படையே இருக்குது.
அப்படின்னு நாங்க உங்கள செக் பண்ண மாட்டோம்ல. ம். அதான். நீங்க ஒரு 4 தடவ செக் பண்ணிட்டு வந்து தான் இங்க பேசுவீங்க.
இந்த ஆல்வின்
அவரு பார்த்தோனே ஏதோ கன்ஃப்யூஸ் ஆயிட்டாரு சார்.
அது எப்படியா கன்ஃபியூஸ் ஆவார்? சரி, கன்ஃபியூஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக கூப்பிடுவேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்றதுக்கு முன்னாடி ஒழுங்காக இருக்கான்னு பார்ப்பியா?
ம்.
ஆ, அசிங்கமாக இல்லை? அதுக்கப்புறமா வந்து அதில் வேறு அந்த ட்வீட்டு வேறு பண்ணுறீங்க. அந்த வேர்ல்ட் கப் மேட்ச் இந்தியா தோத்த அன்னைக்கு அகமதாபாத்தில் போய் மேட்சை வச்சு தோத்தீங்க.
ம்.
விடுங்க, இன்றைக்கி வந்து இப்போ நியூசிலாந்து தோக்கடிச்சான், இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா 2-0 அடிக்க போகிறான் நம்மளை. இன்னும் தேவை நம்மளுக்கு, இன்னும் கேவலம். ரைட்டா? பழைய எம்பியை தூக்கி கோச்சாக போட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறோம்.
ம்.
அவன் டெஸ்ட் மேட்சுக்கும் T20க்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கிறான். இப்போ இது என்ன விஷயம்னா, யாரை எந்த பதவியில் உட்காத்தி வைக்கணும்னு கிடையாது.
ம்.
எனக்கு கூஜா தூக்கினா நீ உண்டு, என்னது அவ்வளோதான்.
Okay sir. அப்புறம் வந்து
நான் என்ன கேட்குறேன், ஒரு ஒரிஜினலுக்கும் ஆக்சுவலுக்கும் கூட டிஃப்ரென்ஸ் தெரியாதையா வந்திருப்பீங்க.
இல்ல சார், எனக்கு புரியுது. பட் ஸ்டில் அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
ம்,
ஃபார் எக்ஸாம்பிள்
கம்மியோ ஜாஸ்தியோ, நீ ஒரு ரூபா ஜாஸ்தியாக இருக்கிய, ஒரு ரூபா கம்மியாக தானே இருக்கிற, ஈக்குவல்னாவது பேசியிருக்கணும்ல.
இல்ல ரூ. 1 கம்மியா தான் இருக்கு. ஆமா. அப்படி பேசியிருந்தா கூட தப்பிச்சிருக்கலாம்.
ஆ
ஆமா, ரூ. 1 தானப்பா குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு ஏதாவது சமாளிக்கவாவது பார்த்திருக்கலாம்.
ஆ, சமாளிக்கிற மாதிரியா இருக்குது.
அதாவது இந்தியாவோட GDP 4.125, ஜப்பானோட GDP 4.280.
ஆ, அப்போனா என்ன?
அதாவது 0.1 trillion, $0.1 trillion.
ஆ ஆ, அது வேற ஒன்று. இந்த அது வேற என்னென்னா நம்ம பேசவே முடியாது.
அப்படின்னா ஆவரேஜா உங்களுக்கு
ஏன்னா டெய்லி காத்தால இருந்து சாயங்காலம் க்ளோஸ் பண்ணால் டாலர் இறங்கினே இருக்குது.
ஆ. ம்.
ஸோ நீ மாற்றுறதும் குறைஞ்சி போயிட்டே இருக்கும்.
ஸோ அப்ப இதுக்கு ரீசன் வந்து ருப்பி டிப்ரிஷியேட் ஆயிட்டு இருக்கிறது ஒரு காரணமா சொல்லலாம்ல சார்?
அது யார் நானா சொன்னேன் 30 40 ரூபாய்க்கு கொண்டு போவேன், 30 ரூபாய்க்கு கொண்டு போவேன்னு ஊரெல்லாம் கூப்பிட்டு நானாக பேசினேன். அதனால தான் ஒருத்தர் சொன்னார், இந்த கவர்மெண்ட்டோட டோட்டல் எக்கனாமிக் அறிவு ஒரு பின்னாடி ஸ்டாம்ப் பேப்பரில் கூட எழுத முடியாதுன்னு.
ம். நெறைய இருக்குன்றதுனால எழுத முடியாது.
ஆமாம், அறிவு அவ்வளோ இருக்குது, அப்படியே புரிஞ்சுக்கலாம்.
அப்படியும் புரிஞ்சுக்கலாம்ல சார்?
பட்டு பாரு, ஜிடிபி நம்பரும் ஒரு நாளைக்கு இது மாதிரி வெளில வரப்போகுது.
ஸ்டாம்ப் சின்னதா இருக்கும். ம்.
Nominal GDP minus actual GDP தான் வந்து Nominal GDP minus inflation தான் Actual GDP.
real. இன்ஃப்ளேஷன். ஆ.
இப்போ நம்ம ஊரில் நாமினல் ஜிடிபியும் ஆக்சுவல் ஜிடிபியும் சேமாக இருக்குது. கேட்டால் இன்ஃப்ளேஷன் 2%ங்கிறான். போன வருஷம் சொல்கிறான் விலைவாசியே ஏறலைன்னு. இங்கே இருக்கிறவன் எவனா மனசாட்சியோட சொல்ல ஒரு வருஷத்தில் விலைவாசி ஏறல உங்களுக்குன்னு
இல்ல சார். அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. வாய்ப்பே கிடையாது.
சொல்கிறாங்கல்ல. புழு பூசிங்கல்ல 0.25% தான் ஏறி இருக்குன்னு. டேய் உனக்கெல்லாம் ஜாலிடா, இனிமேல் நாங்களாம் சம்பளத்தை குறைக்க சொல்ல வேண்டியதான். இப்போ
இப்படி ஏதாவது நாங்களும் நம்பர் குடுக்கணுன்றதுக்காக குடுத்து விட்டுர்றாங்க சார்.
இந்த பாரு, விலைவாசியே ஏறலன்னு வச்சுக்க, எதுக்கு சம்பளம் மட்டும் ஏற்றணும்?
எதுக்கு இன்கிரிமென்ட்? எதுக்கு சம்பளம்? ம். இப்படி ஏதாவது நம்பர குடுத்து விட்டுர்றாங்க சார். நாங்க பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படின்றதுக்கு.
இப்போ அதில் இன்னொரு பூத்து இருக்குது, நீ கேட்பேன்னு நினச்சேன். Labour code, labour code, labour ரிஃபார்ம்னு அது தனியாக ஒரு நாளைக்கு பேசுவோம்.
அது அது ஒண்ணு இருக்கு ஆக்சுவலா.
ஆனால் அந்த லேபர் கோடு என்னென்னா, உங்கள் சம்பளத்துலேருந்து ஜாஸ்தி பிடுங்கிறதுக்கு ரூட்டு போட்டான்.
ம். ஆமா. அது நான் ஒண்ணு பார்த்தேன்.
பிஎஃப் இஎஸ்ஐலாம் ஜாஸ்தி கட்டுங்கப்பா.
ம். ம்.
நீங்கள் வந்து இப்போ என்ன, இப்போ 10 ரூபா வாங்கி நீ 1 ரூபா கட்டுறேன்னா 10 ரூபா வாங்கி 2 ரூபா கட்டுன்னு ஆயிடுச்சு.
ம். நான் அதான் ஹெச்ஆர்ட்ட இப்ப போய் கேட்டு வந்தேன் சார். அவங்க 1 இயர்க்கே கிராஜுவிட்டி இருக்கு அப்படின்னாங்க.
ம்
1 இயருக்கே 5 வருஷத்த 1 இயர் ஆக்கியிருக்காங்கன்னா, அப்ப இதுக்கு பின்னாடி வேற என்ன இருக்கு? அப்படின்னு வந்து பார்க்கும்போது தான், இல்ல உங்க சம்பளத்துல இருந்து இன்னும் பிடித்தம் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு.
ஆமாம், உங்கள் சம்பளத்துலேருந்தே பிடித்தம் அதிகமாக்கணும்.
அது அது என்னன்னு பேசுவோம் சார். தனியாவே ஒரு நாள் பேசுவோம் அத.
ஒரு நாளைக்கு தனியாக பேசுவோம்.
பேசுவோம்.
பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜப்பான் பாப்புலேஷன் இன்னும் கம்மி,
ம். ம்.
பர் கேபிட்டா இன்கம் ஜாஸ்தி.
ம்.
அங்கேயும் போய் நான் ஜப்பானுக்கும் போயிட்டு வந்திருக்கேன்.
பர் கேபிட்டா இன்கம்ங்கிறது GDP divided by number of person.
People person population அது ஜாஸ்தி.
I mean population.
உலகம் பீட் பண்ணுற கம்பெனியெல்லாம் ஜோபில் வச்சுருக்கிறான் அவன்.
ம். ம்.
நம்ம ஏதாவது இருக்குதா?
இல்ல சார்.
ஒரு சோனி வச்சுருக்கிறியா?
இல்ல சார்.
ஒரு நின்டெண்டோ வச்சுருக்கிறியா? ஏதாவது வச்சுருக்கிறியா? ஒரு
நீங்க சோனின்னு எனக்கு ஞாபகம் வருது. எவ்வளோ தூரம் இங்க சென்னையே அது பாதிச்சது அப்படின்னா, இந்த 2011ல சுனாமி வந்தது இல்லைங்க சார் ஜப்பான்ல.
ம் ம்
அப்ப வந்து நான் விஜய் டிவில வொர்க் பண்ணிட்டு இருக்கேன். எபிசோட்லாம் எடிட் பண்ணிட்டு அத சோனி டேப்ல தான் போட்டு எடுப்போம்.
ம்
அது பெரிய பீட்டா கேம் டேப்பு. அப்ப என்னன்னா, சுனாமி அங்க வந்துருச்சு. அதனால டேப் புரொடக்ஷன்லாம் நிறுத்திட்டாங்கன்னு, பழைய டேப்ல நாங்க திருப்பியும் இது பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
ஸோ அது ஒரு மாரி மோனோபோலி மாரி இருந்தது லிட்டரலா.
ம் இன்னும் மொனோபொலி தான். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அது மாதிரி ஏதாவது ஒரு ஜோபில் கம்பெனி வச்சுருக்கிறீங்களா?
இல்ல. நீங்க ஆப்பிள்க்குமே சொன்னீங்க.
ம்
வெளியில அசெம்பிள் தான் பண்றான். பட் ஓனர் கம்பெனி அவங்களது அங்க தான் வச்சிருக்கான்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருக்கிறியா? ஒன்றும் கிடையாது.
யோசிக்கவாவது விடுங்க சார்.
யோசி, நானா வானாங்கிறேன். ஒரிஜினலாக ஒரு கம்பெனி கிடையாது, ரைட்டா? ஒரிஜினலாக உன்னோட பர் கேபிட்டா இன்கம் பார்த்தேன்னா ரொம்ப மோசம்.
ம்.
ம் ம் அங்கே 15 வயசு வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ.
ஒரு கம்பெனி
ம்
ஆப்பிள் உலகத்தையே ஆள்ற மாதிரி, மைக்ரோசாஃப்ட் உலகத்தையே ஆள்ற மாதிரி, சோனி உலகத்தையே ஆள்ற மாதிரி, இந்தியாவிலிருந்து என்ன ப்ராடக்ட்ன்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ம் சோனி இருக்கானே ப்ளே ஸ்டேஷனு. நீ என்ன? உனக்கு ஜப்பான்லேருந்து வேணால் ஒன்று 4 கம்பெனி தரேன். ம் ம் உன் கேம்லினையே வாங்கிட்டாங்க.
டொயோட்டா இருக்கு, ஹோண்டா இருக்கு. அந்த மாரி கேம்லினா?
உன் பென்சில் சப்ளை பண்ணுற கம்பெனியாக வந்து தான்.
Okay sir. அப்ப இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து கம்மி. ரொம்ப டிஃபரன்ஸ்ன்றது கம்மி.
நீ கம்மி, அதை ஒத்துக்க.
ம்.
இதுலேயும் கம்மி பர் கேபிட்டா. சரி, சைனாட்ட இப்போ 1000 டெக்னாலஜி இருக்குது. சைனா இல்லாட்டா உலகமே இல்லை.
ம்.
ரேர் எர்த் மெட்டல்ஸுக்கு ட்ரம்ப் பாகுதர் போய் அங்கே நிற்கிறாரு.
ஆமா.
நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? அது மாதிரி நம்மகிட்ட ஒரிஜினல் ஒன்றும் கிடையாது. நீ சைனாவை கம்பேர் பண்ணு, இந்தியாவை கம்பேர் பண்ணு, என்ன கம்பேர் பண்ணு. இங்கிலாந்தில் ஒரு காலத்தில் இருந்தது. இங்கிலாந்தில் அது போனப்புறம் தான் இந்தியாவில் குளோபல் பிராண்டுங்கிறது ஐடிசி ஒன்று, டாட்டாஸ் ஒன்று, டிவிஎஸ், பஜாஜ், இது மாதிரி ஒரு 5-6 கம்பெனி தான்.
பட் அவங்களுக்குமே யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் கிடையாதே சார்.
கிடையாது. அட்லீஸ்ட் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.